Welcome to Paramis Kitchen. அகத்திக்கீரை சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கட்டு அகத்திக்கீரை செய்கிறோம். நம்ம நல்லா கீரை வந்து கீழேட்டு ஊற்றி வச்சுட்டு அலசி வச்சுக்கலாம். தண்ணி பருவங்களை வடிகட்டி வச்சுக்கலாம். நான் பருப்பு துவரம் பருப்பு போட்டு எடுத்து வச்சுட்டு ஒரு கப்பு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேனில் எண்ணெய் 2 நிமிஷம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு சேர்த்துக்கலாம். உடம்புக்கு அகத்திக்கீரை ரொம்ப உடம்புக்கு நல்லது, பித்தத்தெல்லாம் எடுக்கும். சாம்பார் வைக்கலாம், ரசம் வைக்கலாம், பொரியல் பண்ணலாம். ஆனால் ரொம்ப நேரம் கொஞ்சம் வேக வைக்கணும். கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம எடுக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷமாவது சிம்மில் வச்சு வேக வச்சோம்னா தான் அகத்திக்கீரை வெந்தால் தான் உடம்பு நல்லது. வேகலைன்னா நம்ம வயிறு வலி வந்துடும், வயிறு வலி எடுத்துக்கும். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சோன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அகத்திக்கீரை நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புல இருக்கிற பித்தம் இருக்குதுங்களா, அந்த பித்தத்தெல்லாம் எடுக்கும். பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தக்காளியெல்லாம் வதங்கியாச்சு. வதங்கின பிறகு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். நம்ம காரம் எவ்வளோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து நான் 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும், வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கீரை வச்சுருக்கீங்களா, அகத்திக்கீரையை அதை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா அலசிட்டு நம்ம பொடிசாக கட் பண்ணி கரிஞ்சி வச்சோம்னா வேகத்துக்கு சீக்கிரம் வேகும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக அப்படியே போட்டோம்னா வேகத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. வேக வச்சுருக்கீங்களா, அந்த பருப்பு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பருப்பு இல்லாத தண்ணி, பருப்பு தண்ணியும் தண்ணி கொஞ்சம் ஒரு டம்ளர் சேர்த்து வேக வச்சுக்கலாம். சிம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். கீரை வெந்த பிறகு பருப்பு சேர்த்துக்கலாங்க.
முருங்கைக்கீரை சமையல் செய்து முருங்கைக்கீரை கொஞ்சம் வேகக்கூடாது. வெந்தோம்னா அதை கசப்பு எடுத்துக்க ரொம்ப நேரம் வெந்தோம்னா முருங்கைக்கீரை. இந்த அகத்திக்கீரை வந்து ரொம்ப நேரம் வேகணும். பருப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா கொதிச்சோன்னா சின்ன எலுமிச்சை புளி சேர்த்துக்கலாம். கூட்டு மாதிரியும் செய்யலாம், சாம்பார் செய்யலாம், ரசம் செய்யலாம், பொரியல் பண்ணலாம். சாம்பார் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரசமும் நல்லாயிருக்கும். நல்லா கொதித்த உடனே கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. ஆரோக்கியமான ஹெல்த்தியான அகத்திக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அகத்திக்கீரை சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.